Hello friends, welcome to Sivagami Gardening and Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வந்து கொண்ட கடலை உருளைக்கிழங்கு குருமா பண்ணுறது பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் அதுதான் பண்ண போகிறோம். நம்ம சப்பாத்திக்காக தினமும் ஏதாவது ச இட்லி, சட்னி, தோசை எதனா பண்ணுறத விட சரி நம்ம ஒரு நாள் இது குருமா பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி நைட்டே கொட்டை ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு போட்டு குருமா பண்ணலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெயில் வந்து அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா கொண்டக்கடலையில் வந்து கேஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சோம்பு வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறேன். நம்ம இதெல்லாம் வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்குறோம். அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா எல்லாம் கொஞ்சம் நைஸாக அரைச்சி மிக்சியில் அதையும் நம்ம போட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற வரலும் நம்ம கொஞ்சம் அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு நம்ம அந்த மசாலாலாம் ஃப்ரை ஆன பிறகு ஒரே ஒரு விசில் போட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக அந்த கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு போட்டு நம்ம ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தேவையான இந்த கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு இட்லிக்கு சாப்பிட்லாம், ரொட்டிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.